ஜேர்னி ஆஃப் லைஃப், வாழ்க்கை பயணம் என்ற குழுமத்தினூடாக ஒரு சகோதரி கேள்வி கேட்டிருக்கிறார். கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் உறங்கும் போதுதான் குழந்தையின் உறுப்புகள் படைக்கப்படுகின்றன என்பது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நாங்கள் குர்ஆன் சுன்னாவை பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதன் எவ்வாறு படைக்கப்படுகிறான், அவனுடைய படைகோலம், ஆரம்ப கட்டம், அவனுடைய இறுதி கட்டம் எப்படியெல்லாம் அமைகிறது என்பது பற்றி குர்ஆன் சுன்னாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதனுடைய அடிப்படை ஆரம்பம் மண்ணிலிருந்து மனிதன் படைக்கப்பட்டான் என்பதை குர்ஆன் சொல்கிறது. அடுத்த இரண்டாவது மர்ஹலா சானியா என்று சொல்வார்கள். இரண்டாவது சுற்று மனிதன் படைக்கப்படுகின்ற பொழுது நீரிலிருந்து படைக்கப்பட்டான் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். அப்போ முதல் கட்டம் இன்னா ஹலக்னாஹும் மின் தீனின் லாசிம், ஒட்டிக்கொள்ளக்கூடிய களிமண்ணிலிருந்து அவனை நாம் படைத்தோம், நிச்சயமாக படைத்தோம் என்று அஸ்ஸாஃபாத் என்ற அத்தியாயத்தின் பதினோராவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான். அதே போன்று மனிதனை அல்லாஹு தாலா மண்ணிலிருந்து படைத்ததாக சூரா அல் மூமினூன் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலும் சொல்லி காட்டுகிறான். அதிலே உலகது ஹலக்னல் இன்சான மின் சுலாலத்தி மின் தீன், மண்ணின் மூலப்பொருளிலிருந்து மூலக்கூறிலிருந்து மனிதனை நாங்கள் படைத்தோம். பிறகு அவனை நாங்கள் படைத்த அமைப்பு சும்ம ஜஅல்நாஹு நுத்ஃபத்தன் ஃபீ கராரின் மக்கீன், பிறகு நாங்கள் பாதுகாப்பான ஒரு இடத்திலே அவனை இந்திரிய துளியாக ஆக்கினோம். பிறகு அந்த இந்திரிய துளியை நாங்கள் ஒட்டி கொள்ளக்கூடிய ஒன்றாக ஆக்கினோம். பிறகு அந்த அந்த அலக்காவை முதுகாவாக ஆக்கினோம். முதுகா என்றால் மென்று சப்பப்பட்ட இறைச்சி போன்று அவனை நாங்கள் ஆக்கினோம். பிறகு நாங்கள் அதை எலும்பாக மாற்றினோம். பிறகு அந்த எலும்புக்கு சதைகளை அணிவித்தோம் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் மனிதனை படைக்கின்ற விதத்தை எவ்வாறு நாங்கள் மனிதனை இரண்டாம் கட்டமாக முதலாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை படைத்ததற்கு பிறகு அவருடைய சந்ததிகளை பிறகு படைக்கின்ற பொழுது படைத்த முறை எவ்வாறானது என்றால், அவர்கள் இந்திரிய துளி, அதாவது கொதித்து கொண்டு வெளியாகக்கூடிய ஆணுடைய விந்தணு உயிரணுவிலிருந்தும் பெண்ணுடைய சினை முட்டையிலிருந்தும் அல்லாஹ் கலப்பு விந்திலிருந்து மனிதனை படை படைத்ததாக சொல்கிறான். எனவே இதான் அந்த மனிதன் படைக்கப்பட்ட விதத்தை அல்லாஹு தாலா சொல்லுகின்ற விதம். அதே போன்று சஹில் புகாரி, சஹில் முஸ்லீம் போன்ற கிரந்தங்களிலே பார்க்கின்ற பொழுது ஒரு தாயினுடைய வயிற்றிலே எவ்வாறு குழந்தை உருவாகிறது என்பதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, இன்ன அஹதக்கும், நிச்சயமாக உங்களில் ஒருத்தர், யுஜ்மஉ ஹல்குஹு ஃபீ பத்னி உம்மிஹி அர்பஈன யௌமன் நுத்ஃபத்தன், நாற்பது நாட்கள் இந்திரிய துளியாக தாயினுடைய வயிற்றிலே அல்லாஹு தாலா ஒன்று சேர்க்கிறான். பிறகு அதை அலக்காவாக மாற்றுகிறான், ஒட்டி கொள்ளக்கூடிய ஒன்றாக.
தொங்கிக் கொள்ளக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் ஆக்கிறான். பிறகு முதுகாவாக சப்பி மெல்லப்பட்ட ஒரு இறைச்சி போன்று அல்லாஹு தாலா ஆக்கிறான். பிறகு யுருசலு இலைகில் மலக், அந்த சிசுவின் பக்கம் மலக்கு ஒன்று அனுப்பப்படுகிறார். அந்த மலக்கு எம் ஃபுஹு ஃபீஹி ரூஹ், ரூஹை ஊதுகிறார். ஒய் உமர் பி அர்பை கலிமாத்தின், நான்கு விடயங்களை அந்த ரூஹுக்கு ஏவப்படுகிறது. ஒன்று அந்த ரிஸ்கை எழுதுவது சம்பந்தமான விஷயம். அதாவது அந்த மலக்கு நாலு விஷயங்களை செய்யும்படி ஏவப்படுவார். அவர் ரிஸ்கை எழுதுவது, ஆயுளை எழுதுவது, அவன் என்னென்ன செயல்படுவான் என்பதையும் எழுதுவது, அடுத்தது அவன் நல்லவனா கட்டியவனா என்பதை எழுதுவது, இவைகள்லாம் நடக்கிறது என்று நபிகளார் நீண்ட ஒரு ஹதீஸிலே சொன்ன அந்த மனிதன் எப்படி படைக்கப்படுகிறான் என்ற விதத்தை சொல்கிறார்கள். எனவே இந்த செய்திகளை நாங்கள் வைத்து பார்க்கின்ற பொழுது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இவ்வாறு தான் அவர்கள் வடிவமைக்கப்படுகிறார்கள் என்பதை குர்ஆன் சுன்னா நமக்கு சொல்கிறது. மாற்றமாக பெண் பிள்ளை இரவு நேரத்தில் தான் அதனுடைய உறுப்புகள் படைக்கப்படுகிறது, இரவு நேரத்தில் தான் அது உருவாகிறது என்ற செய்தியை சொல்வதாக இருந்தால் அதற்கு நாம் ஆதாரத்துடன் தான் சொல்ல வேண்டும். ஒன்று விஞ்ஞான ரீதியான ஆதாரம் இருக்க வேண்டும், அல்லது அல் குர்ஆன சுன்னாவிலே நமக்கு ஆதாரம் இருக்க வேண்டும். மார்க்க அடிப்படையில் நாம் தேடிய வரையில் அவ்வாறான ஆதாரங்களை காண முடியவில்லை. விஞ்ஞான அடிப்படையில் எப்படி இருக்கும் என்பதை நான் அது சம்பந்தமாக பார்க்கவில்லை. ஆனால் இப்படித்தான் ஒரு மனிதன் படைக்கப்படுகிறான் என்பதை ஆதாரபூர்வமான ஹதீசுகளிலும் அல் குர்ஆனில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த விதவே நமக்கு போதுமானது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அல்லாஹ்வே மிக அறிந்தவனாக இருக்கிறான்.